வணக்கம். உலகிலேயே மிக வேகமாக பயணிக்கும் ஹைப்பர்சோனிக் மிசைல்களை உருவாக்கக்கூடிய ஒரு சில நாடுகளில் ஒன்றாகும் நமது பாரதம். இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான drdo இப்போது ஒரு மிக மேம்பட்ட மிசைலை உருவாக்கி வருகிறது. அந்த மிசைலுக்கு துவனி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள் வகையைச் சேர்ந்த இந்த துவனி இந்தியா தயாரிக்கும் மிக மேம்பட்ட ஹைப்பர்சோனிக் மிசைலாகும். அதாவது எந்த ஒரு அச்சுறுத்தலையும் சமாளிக்கக்கூடிய மிகவும் மேம்பட்ட indian ஆயுதமாகும். இந்த ஆயுதத்தை இந்தியா மிகவும் ரகசியமாகவே உருவாக்கி வருகிறது. அது குறித்து சரியான விவரங்கள் எதுவும் வெளிப்படையாக யாருக்கும் தெரியாது. இந்தியா இந்த திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் அதன் சோதனை நடக்கும் என்று தற்போது வெளியாகும் seithigal தெரிவிக்கின்றன. இதன் வேகம் குறித்து நிறைய பேச்சுக்கள் உள்ளன. பல செய்தி நிறுவனங்களின் கூற்றுப்படி ஒலியின் வேகத்தை விட 6 முதல் 21 மடங்கு அதிக வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு மிசைலாகும் இந்தியாவின் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் என்று கூறப்படுகிறது. கணக்கீடுகளின்படி அதன் வேகம் மணிக்கு 7400 கிலோமீட்டர் முதல் 25,000 கிலோமீட்டர் வரை இருக்கலாம். அவ்வாறு மிக மேம்பட்டதும் மிகவும் ஆபத்தானதுமான ஒரு மிசைலை இந்தியா உருவாக்கி வருகிறது. இதில் மிக முக்கியமான விஷயம், இந்த மிசைலின் வீச்சு அல்லது தாக்குதல் வரம்பு மிகவும் கவர்ச்சிகரமானதாகும். 6000 முதல் 10,000 கிலோமீட்டர் வரை அது பயணிக்கக்கூடியது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தூரம் குறித்து indian அரசு இன்னும் எந்த ஒரு உறுதிப்படுத்தலையும் வெளிப்படுத்தவில்லை. சில செய்தி அறிக்கைகளின்படி 5500 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் வரை செல்லக்கூடியதாக இந்தியா இந்த ஏவுகணையை வடிவமைத்திருக்கலாம். ஏனெனில் இதன் பின்னணியில் தந்திரபரமான சில காரணங்கள் உள்ளன. இந்தியா ஏற்கனவே பல கண்டங்களை தாண்டி பயணிக்கும் ஏவுகணைகளை உருவாக்கி இருந்தாலும் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவை எட்டி தாக்கக்கூடிய தூரம் கொண்ட ஏவுகணைகளை இதுவரை வெளியிடவில்லை. அதற்கு காரணம் இந்தியா அந்த நாடுகளுடன் நல்ல உறவை பேண விரும்புவதும் அவர்களுடன் வணிகம் செய்து நமது பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்க விரும்புவதுமாகும். எனவே இந்த நேரத்தில் நாம் அந்த நாடுகளையும் குறிவைக்கக்கூடிய ஏவுகணைகளை உருவாக்குகிறோம் என்று கூறினால் இயல்பாகவே அந்த நாடுகள் நமக்கு எதிராக மாறக்கூடும். அதனால்தான் இந்தியா எப்போதுமே தமது திட்டங்களை குறைந்த அளவில் வெளிப்படுத்தியே செயல்படுகிறது. ஆகவே இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலின் தூரம் 10,000 கிலோமீட்டர் வரை இருக்கும் சாத்தியம் இருந்தாலும் இந்தியா அதை 5500 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகவே அறிவிக்கும் என்பதுதான் உண்மை நிலவரமாகும். முழுமையான மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைலை அமெரிக்காவால் கூட இன்னும் முழுமையாக உருவாக்க முடியவில்லை. அந்த துறையில் மிகவும் முன்னேறிய நிலையில் உள்ள நாடு ரஷ்யா மட்டும்தான். அதன் பின்னால் இந்தியாவும் சீனாவும் உள்ளன. தகவல்களின்படி ஈரான் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளும் ஹைப்பர்சோனிக் திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றன. ஆனால் அவை இன்னும் முழுமையான வெற்றியை பெறவில்லை. தற்போது ஹைப்பர்சோனிக் மிசைல்களை மிகவும் சுறுசுறுப்பாக உருவாக்கும் நாடுகளாக ரஷ்யா, அமெரிக்கா, சீனா மற்றும் இந்தியா ஆகிய 4 நாடுகள் மட்டுமே உள்ளன. அவற்றுள் அமெரிக்காவின் ஹைப்பர்சோனிக் திட்டம் இன்னும் ஒரு பெரிய வெற்றியை அடைந்ததாக சொல்ல முடியாது. இது ஒளியை விட 21 மடங்கு வேகமாக பயணிக்கும் என்பதால் இந்தியா இந்த ஏவுகணையை பயன்படுத்தி சீனாவில் தாக்குதல் நடத்த முடிவு செய்தால் வெறும் 15 நிமிடங்களுக்குள் சீனாவில் உள்ள இலக்குகளை தாக்க முடியும்.
திபெத்திய பீடபூமி முதல் தென்சீன கடல் வரை உள்ள இலக்குகளை 15 நிமிடங்களில் தாக்க முடியும் என்பது இதன் மிகப்பெரிய நன்மையாகும். டெல்லியிலிருந்து சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாகிஸ்தானின் தலைநகரான இஸ்லாமாபாத்தை இந்த ஏவுகணை வெறும் 3 நிமிடங்களில் சென்றடையும். அதாவது இந்திய தாக்குதல் நடந்து முடிந்த பிறகுதான் பாகிஸ்தான் அதை பற்றி சிந்திக்கவே தொடங்கும். அந்த அளவு வேகமான ஒரு மிசைலாகும் இது. பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு இந்த தாக்குதலை கண்டுபிடிக்கவோ தடுக்கவோ கூட நேரம் கிடைக்காது. அவை செயல்பட தொடங்குவதற்கு முன்பே தாக்குதல் நடந்து முடிந்திருக்கும். பாகிஸ்தானில் சீனாவின் கட்டுப்பாட்டில் உள்ள குவாதர் துறைமுகம் அல்லது பாகிஸ்தானின் அணு ஆயுத மையங்கள் போன்ற இலக்குகளை இந்த மிசைலால் மிக விரைவாக தாக்கி தகர்த்திட முடியும். தற்போதுள்ள எந்த ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பும் இதை தடுக்க முடியாது என்பதும் அதன் மற்றொரு பெரிய சிறப்பம்சமாகும். DRDOவால் உருவாக்கப்பட்ட இந்த dhvani missile சீனாவின் DF-17 என்ற ஹைப்பர்சோனிக் மிசைலை விட அதிவேகத்தில் பயணிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது மிகவும் தாழ்வான உயரத்தில் பயணிக்கக்கூடியது என்பதால் சீனா இந்தியாவிடமிருந்து கைப்பற்றி வைத்திருக்கும் லடாக் பகுதிகளில் சீனா நிறுவியுள்ள S-400 வான் பாதுகாப்பு அமைப்புகளை கூட இது எளிதாக மீறிச் சென்றுவிடும். சீனாவின் மிக மேம்பட்ட J-20 போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ள தளங்களை கூட தாக்கும் திறன் இந்த ஏவுகணைகளுக்கு உள்ளதென்று பல செய்திகளும் குறிப்பிடுகின்றன. சீனா தமது அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகள் என்று சொல்லும் அமைப்புகளால் கூட இந்தியாவின் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை கண்டறியவோ அல்லது தடுக்கவோ முடியாது. இந்த மிசைல் அனைத்து வகையான ரடார் அமைப்புகளையும் ஏமாற்றும் திறன் கொண்டதாகும். தற்போதைய மதிப்பீடுகளின்படி இதன் ஒரு ஏவுகணையை தயாரிக்க சுமார் 500 கோடி ரூபாய் செலவாகும் என்று கூறப்படுகிறது. ஆனால் பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் மூலம் பெருமளவில் தயாரிக்கப்படும் போது அந்த செலவு 200 கோடி ரூபாயாக குறையக்கூடும் என்று நம்பப்படுகிறது. சில வருடங்களுக்குள் இந்த மிசைலை இந்தியா பெருமளவில் தயாரிக்கும் நிலைக்கு வந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த மிசைலின் சோதனை வெற்றிகரமாக முடிவடைவது ஒரு பெரிய மாற்றத்தை உலகளவில் ஏற்படுத்தும். ஏனெனில் தெற்காசியாவில் ஏற்கனவே இந்தியா மிகவும் சக்தி வாய்ந்த நாடாக உள்ளது. ஆசியாவிலேயே மிகப்பெரிய சக்திகளில் ஒன்றாகும். சீனாவுக்கு சரியான சவாலாக அல்லது சீனாவை எல்லா வகையிலும் சமநிலையில் வைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. உலகளவில் இதுபோன்ற ஹைப்பர்சோனிக் மிசைல்களை உருவாக்குவது மிகவும் சிக்கலான தொழில்நுட்ப சவாலாகும். அனைத்து நாடுகளும் இதை உருவாக்கும் போது பெரிய சவால்களை எதிர்கொள்கின்றன. அத்தகைய சூழ்நிலையில் நம்மால் இந்த மிசைலை வெற்றிகரமாக உருவாக்க முடிந்தால் அது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய சாதனையாகவே இருக்கும். இந்த மிசைலை எந்த வகையிலும் எதிரிகள் கண்காணிக்க முடியாது. இது பயணிக்கும் போது தமது திசையை மாற்றிக்கொள்ளும் திறனையும் கொண்டுள்ளது. மேலும் இது அதிக எடை கொண்ட ஆயுதங்களை ஏந்திச் செல்லும் திறனையும் கொண்டுள்ளது. ஆயுதங்கள் மற்றும் சாதாரண ஆயுதங்கள் இரண்டையும் இதனால் ஏந்திச் செல்ல முடியும். ஒரு இடத்தை முழுவதுமாக அழிக்கக்கூடிய அளவிற்கு பயங்கரமான தாக்குதல் நடத்த இது சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாக இருக்கும்.
dhvani மிசைலில் 10க்கும் மேற்பட்ட சிறு வெடிகுண்டுகளை இணைக்க முடியும். சாதாரண ஆயுதங்களை ஏந்திச் செல்லும் போது 1 டன் எடை வரையும், அணுகுண்டுகளை ஏந்திச் செல்லும் போது 500 கிலோகிராம் வரையும் சுமக்கும் திறன் கொண்டதாகும் இந்த ஏவுகணை. பயணிக்கும் போது தமது பாதையிலிருந்து விலகி வேறொரு இடத்தில் உள்ள இலக்கை தாக்கும் திறனும் கொண்டதாகும். ஆகவே எதிரிகளால் எந்த வகையிலும் இந்த ஏவுகணையை கண்காணிக்கவோ தடுக்கவோ முடியாது. தற்போதுள்ள எல்லா வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் முடக்கிவிட்டு, குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டு, அனைத்து வகையான பாதுகாப்பு அமைப்புகளையும் ஏமாற்றி இலக்கை தாக்கக்கூடிய ஒரு ஆயுதமாகும் இந்த dhvani missile. சில நாட்களுக்கு முன்பு இந்தியா ஒரு மிசைல் சோதனை நடத்துவது குறித்து செய்தி ஊடகங்களில் வெளிவந்தது. பின்னர் அந்த சோதனை ரத்து செய்யப்பட்டது. அது dhvani மிசைலின் சோதனை என்றும் அல்லது அக்னி 6 மிசைல் என்றும் சொல்லப்படுகிறது. எப்படியாயினும் அக்னி 6 ஆக இருந்தாலும் துவனியாக இருந்தாலும் அது கண்டம் தாவு பாலிஸ்டிக் ஏவுகணையாகத்தான் இருக்கும். 5500 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் பயணிக்கக்கூடிய இந்த மிசைல் கண்டங்களுக்கிடையேயான பாலிஸ்டிக் மிசைல் வகையைச் சேர்ந்ததாகும். நாமே முன்பு கூறியது போல் 10,000 கிலோமீட்டர் வரை தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டதாக இருந்தாலும் இந்தியா ஒருபோதும் அந்த தகவலை வெளிப்படையாக கூறும் சாத்தியமே இல்லை. பல நாடுகளுடன் உறவுகளை மேம்படுத்தி பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இந்த நேரத்தில் 5500 கிலோமீட்டர் பிளஸ் தூரம் கொண்ட அக்னி 5 மிசைலை போலவே இதனையும் வெளிப்படுத்தும் சாத்தியம் மட்டுமே உள்ளது. ஜெய்ஹிந்த்.